கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஐந்து. இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையின் கீழ் இருக்கும், உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பெலனும் இருக்கும். Your shoes shall be iron and brass, and as your days, so shall your strength be. Amen. இன்றைய தியான வசனம் ஆசேர் குலத்திற்கு மோசே சொன்ன ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதி. ஆனால் இது இன்றும் எல்லா ஜனங்களுக்கும் வாக்குறுதி. இந்த வாக்குறுதியை இன்று தேவன் நமக்களித்திருக்கிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையின் கீழ் இருக்கும் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். அதாவது உங்களுடைய பாதை பாதுகாப்பானதாகவும் கடுமையான பிரதேசங்களையும் எதிரிகளையும் மிதித்து பயப்படாமல் நடக்க முடியும் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. நாம் எடுக்கும் பயணத்தில் தேவன் உறுதி, பாதுகாப்பு, வலிமை கொடுப்பார் என்று வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலனும் இருக்கும் என்று உறுதி அளித்திருப்பதை கவனியுங்கள். இது மிகவும் அற்புதமான வாக்குத்தத்தம். உங்கள் நாட்களுக்கு தக்கதாக தேவையான பலனை அந்தந்த நாளில் தருவார் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் தேவன் தரும் வலிமை புதியது. இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்கெங்கு செல்ல வேண்டும் என்று தேவன் முன்குறித்திருக்கிறாரோ அந்த செயலுக்கு தேவையான, அந்த இடத்திற்கு தேவையான பலனை, வலிமையை அவர் சரியாக தருவார். நாளைய தினத்திற்கு தேவையான வலிமையை நாளைக்கு தருவார். இன்று நாளைக்கான வலிமை தேவை இல்லை, இல்லை தானே? இன்னைக்குரியது இன்னைக்கு இருந்தால் போதும். நாளைக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் நாளைக்கு என்ன வேணுமோ எப்படி வேணுமோ அப்படியே அவர் செய்வார் என்பதுதான் இன்றைய வசனத்தின் முக்கியமான வாக்குத்தத்தம். நாம் பலவீனப்படுவதை தேவன் ஒருபோதும் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்று வாக்களித்த தேவன் அல்லவா நம்முடைய தேவாதி தேவன்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று மிக உறுதியாக ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வதை ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். சத்துவம் என்பதற்கு வலிமை, ஆற்றல், சக்தி என்று பொருள்படும். யார் ஒருவர் தமக்கு வலிமை இல்லையே, இந்த காரியத்தை செய்ய எனக்கு ஆற்றல் இல்லையே, சக்தி இல்லையே என்று கலங்கி நிற்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான வலிமை, ஆற்றல் மற்றும் சக்தியை பெருக பண்ணுகிறார். அதனால்தான் பவுலடிகளார் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று ரொம்ப நம்பிக்கையோடு கூறுகிறார். நாம் தேவனையே சார்ந்து நம்மை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து இருக்கும் பொழுது எந்த வேளையிலும் எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் வலிமையையும் சக்தியையும் தருவார். நாமும் பவுலை போல தேவனின் பலத்தினால் நான் எல்லாவற்றையும் சுலபமாக செய்து முடிப்பேன் என்று விசுவாசத்தோடு அறிக்கை இடலாம். அறிக்கை இடலாம் தானே? அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுவது போல நாமும் பலத்தோடும் சுகத்தோடும் தேவ சமூகத்திற்கு சென்று அவருடைய நாம மகிமைக்கு சாட்சி பகருவோம். தேவனே, உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று நாமும் சங்கீதக்காரனைப் போல தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நம் வாழ்க்கை பாதுகாப்பான பயணம், இரும்பும் வெண்கலமும் பாதரட்சையின் கீழ் என்பது எதிரியின் இடுக்கண்களையும் சோதனைகளையும் கடக்க தேவன் தரும் ஆவிக்குரிய பாதரட்சை. ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான கிருபை, வலிமை, சக்தி தனித்தனியே சரியானபடி தருகிறார். நாளைக்கான பலத்தை இன்றைக்கே முன்கூட்டியே தருவது இல்லை. அன்றன்றுள்ள ஆகாரத்தை அன்றன்று தருவது போல அன்றன்றைக்கு தேவையான பலத்தை அன்றன்றைக்கு தருகிறார். நம் பலவீனத்தில் அவர் வல்லமை வெளிப்படும்.
இதை விசுவாசிக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் செல்வது கடினமான பாதைகளாக இருக்கலாம். ஊழிய பாதை, குடும்ப சூழல்கள், பொருளாதார நெருக்கடிகள், சாத்தானின் குறுக்கீடுகள் என்று அந்த பாதையை மேற்கொள்ள தே தேவையான பாதுகாப்பு, வலிமை, திறமை, ஞானம் ஆகியவற்றை தேவனே சரியானபடி தந்தருளுவார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? God promises daily strength, not stored strength. He will give you the exact strength you need for each day. And He protects your steps as you walk through life. You will not lack the power you need when you need it. God doesn't give all strength at once, but He gives day-based, season-based strength. Today problem, today strength. Tomorrow's problem, tomorrow's strength. Weakness is the platform for divine empowerment. Tomorrow's situation unknown, but strength assured, grace sufficient. God does not promise us easy path, but God promises strong feet. God does not promise no problem, but God promises daily power. You will not lack strength when you need it. Do you believe this? சுருக்கமாக சொல்வதானால், நீங்கள் செல்வது எந்த பாதையாக இருந்தாலும் அதை தாங்குவதற்கு தேவையான வலிமையை தேவன் நாள்தோறும் கொடுப்பார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான வலிமையை கொடுப்பவர் நீர் என்பதை பரிபூரணமாக விசுவாசித்து நன்றி கூறுகிறோம். எங்கள் பயணத்தை பாதுகாப்பாக நடத்தும் பாதரட்சையை நீங்களே தந்திருக்கிறீர். அதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எந்த சோதனையையும் எந்த எதிரியையும் கண்டு நாங்கள் பயப்படாமல் நடக்கும்படி இரும்பும் வெண்கலமும் போன்ற பாதுகாப்பை எங்களுக்கு அளித்திருப்பதற்காக கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அந்தந்த நாளுக்குரிய வலிமையையும் கிறிஸ்துவினாலே தரும் வல்லமையையும் அனுபவிக்க எங்களுக்கு உதவி புரிவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாளும் சோர்ந்து போகாமல் உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டு உற்சாகமாக உமக்கு ஊழியம் செய்ய எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.